ஆமா ராசி, என்னாச்சுடி உனக்கு? திடீர்னு மார்க்கெட்டுக்கு வா, காய்கறி மார்க்கெட்டுக்குன்னு என்னை கூப்பிட்டு மார்க்கெட்டுக்கு வந்து இங்கிட்டு காய்கறி வாங்கிக்கிட்டு வர்ற. என்ன ஆச்சு உனக்கு? எதுக்குடி இங்கிட்டு காய்கறி? பேசாம நடந்து வா பாட்டி, சொல்ற காய்கறி எதுக்குண்டு. எதுக்கு காய்கறிங்கிற நடந்து வாங்குற? இவ்வளோ காய்கறி வாங்கி என்ன இன்னைக்கு குழம்பு வைக்க போற? இன்னைக்கு சமையல் உன் சமையல் கிடையாது, ஏன் சமையல். என்ன உன் சமையலா? அப்படி என்னடி சமையல் பண்ண போற நீனு? பேசாம வா பாட்டி, தொண தொண அங்கே அந்த வாயை மூடிக்கிட்டு வா. இன்னைக்கு நான் சமைச்சு கொடுக்கறத நீ சாப்பிட்ற. நீ ஒரு வேலை பார்க்க கூடாது. ஹாலில் சோபால உக்காந்து ஆயா உக்காந்து கிடக்குற. நான் எல்லாம் சமைச்சு வச்சுக்கிட்டு உன்னை கூப்பிடுறேன், வந்து சாப்பிட்ற. என்னடி ஐசியா, ஒரு காப்பி போட்டு வாடிண்டா வர. காப்பி போட எனக்கு தெரியாது. தண்ணியில் தூள் அள்ளி போடணுமா, தூளில் தண்ணி ஊற்றணுமான்னு கேட்பேன். இப்போ எப்படி நீ சமைக்க போற? இந்த சாப்பாடை யாரு சாப்பிட்றது? கிளவி திமிரு வச்சு போயிடக்க உனக்கே திமிரு. நான் சமைச்சு கொடுக்கறத நீனு பக்கத்து வீட்டுல நம்ம வீட்டில் குடியிருக்கிறாங்களே சத்தி சாரு, அவங்க அம்மா அப்பா எல்லாம் சாப்பிட போறாங்க. ஆ, என்ன தொல்லைப்படுத்துறது இல்லாம சத்தி சாரு அவங்க அப்பா அம்மாவெல்லாம் எல்லாரையும் சாப்பிட வச்சு என்னடி செய்ய போற? கிளவி உனக்கு ரொம்ப திமிரு தான். ராசி, அப்படி அதுகளுக்கெல்லாம் கொண்டு கொடுத்துடாதடி. உன்னை வளர்த்த பாவத்துக்கு நானாவது சாப்பிட்டு தொலைக்கிறேன். அதுகளுக்கெல்லாம் கொடுத்து பெட்டில் படுக்கிற மாதிரி வச்சிடாதடி. பாட்டி உனக்கு என்ன திமிரா வச்சுட்டு கிடக்கு திமிரு? அப்படின்னா நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நான் நல்லா சமைப்பேன். நான் யூடியூப் சேனலில் வச்சுருக்காங்கல்ல, அதில் சமைக்கிற இதெல்லாம் போடுவாங்க ஃபோனில். அதை பார்த்து நல்லா சமைச்சு உனக்கு பக்கத்தில் சத்தி சாரு, சத்தி சார் அம்மாவுக்கு அவங்க அப்பாவுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போகிறேன். ஏன்டா சத்தி சாரு எப்போ சமைச்சு வந்து கொடுப்ப, எப்போ சமைச்சு கொடுப்ப, உனக்கு சமைக்கவே தெரியாதா தெரியாதாட்டு கிண்டல் பண்ணுறாரு பாட்டி. ஏண்டி அவரு கிண்டல் பண்ணுறாருன்னு எனக்கு அவங்க அப்பா அம்மாலாம் என்னடி பாவம் செஞ்சுச்சுவோ, அதுகளுக்கெல்லாம் அந்த சாப்பாடை போட்டு ஏதாவது ஆயிட போகுதுடி. பாட்டி பாட்டி ஒன்றும் யாருக்கும் ஆகாது, நல்லா தான் இருப்பீங்க சாப்பிட்டுட்டு, பேசாம வா. இவளுக்கு என்ன ஆச்சு திடீர்னு சமைக்கணும்னு முடிவு எடுத்திருக்கா? பைக்கில் வரலான்னு சொன்னதுக்கு எனக்கு உட்கார தெரியாது, எனக்கு பயமா இருக்கு, நான் பைக்கெல்லாம் வரமாட்டேன்டா பாட்டி. அது பைக்கில் உட்காந்துட்டு வரலாம்ல, உன்னை தள்ளியா விட்டுற போறேன் நானு. இப்போ எவ்வளோ தூரம் நடந்து வர வேண்டியா இருக்கு பாரு. நடந்து வந்தாலும் பரவாயில்லம்மா, உன்னை நம்பி வர முடியாது. நீ ஏட்டிக்கு போட்டிக்க வண்டியை ஓட்டுவ, நான் வயசான காலத்துல கீழே விழுந்துட்டா என்ன யாரு பாப்பா? பார்க்கத்தான் நான் இருக்கேனே. ஆமா பாப்பா பாப்பா, எனக்கு வேணாம்மா, நான் கால் கையோட இருக்கணும் இருக்கிற வரைக்கும் நான் நடந்தே போவோம்.
சரி சரி, நடந்தே வா. என்னால் நடக்க முடியும், நீ தான் வயசான காலத்தில் நடக்க முடியாது என்று சொன்ன. எதுக்கு நீ இப்படி சொல்கிற? சரி சரி, நான் சாப்பாடு சமைச்சு கொடுப்பேனே, அந்த சாப்பாடை சாப்பிட்டோன்னே உனக்கு தெம்பு வந்துடும். ஆமாம், எனக்கு தெம்பு வரப்போகுது, தெம்பு. இன்னைக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல இவளுக்கு. எனக்கு சமைச்சு கொடுத்து என்ன பாடு பட போதுன்னு தெரியல. நான் படுறதும் இல்லாம பக்கத்துல சக்தி சாரு, அவர் அம்மா அப்பா அதுவும் பட போதுவா. பாட்டி வாயை பொத்திட்டு சாமா வர்ற. வீடு வந்துருச்சு வா. குருவி உட்காந்துருக்காங்க. ஆஹா, சூப்பர் குருவி. ஏ குருவி. பாட்டி, இந்த இடத்த விட்டு நீ அசையக்கூடாது, இங்கேயே உக்காந்து கிடக்கணும். நான் சமைச்சு முடிச்சு உனக்கு சாப்பாடு இங்கேயே எடுத்துட்டு வருவேன். பக்கத்தில் வாத்தியார் வீட்டில் கொடுத்துட்டு உனக்கு எடுத்துட்டு வருவேன். அது வரைக்கும் சமையல் கட்டு பக்கம் வரக்கூடாது, நான் சமைக்கிற இடத்துக்கு வரக்கூடாது. பேசாம உக்காந்து கிடக்கணும். தண்ணி வேணும்னாலும் என்கிட்ட தான் கேட்கணும், நான் தான் எடுத்து வந்து கொடுப்பேன். இந்த இடத்த விட்டு அசைஞ்ச அப்புறம் இருக்கு உனக்கு. ராசி, கொஞ்சம் நினச்சி பாருடி. உண்மையிலேயே சமைக்க போறியாடி நீனு? அதை சமைச்சு வாத்தியார் வீட்டில் வர கொடுக்க போறியாடி? கொஞ்சம் நினச்சி பாருடி. நான் எடுத்த முடிவு முடிவு தான், இதில் மாற்றம் கிடையாது. இன்னைக்கு நான் சமைக்க போகிறத வாத்தியார் வீட்டில் கொடுக்க தான் போகிறேன். வாத்தியார் அவங்க அம்மா அப்பா எல்லாம் சாப்பிட தான் போதுவ. நீ பேசாம உக்காந்து கிடக்க போற. பொது நீக்க சமைக்கிறவ வர இப்படி பேச மாட்டாளுவ. இப்படி பேசுறாளே, கொஞ்சமாவது சமையலை பத்தி உனக்கு கவலை இருக்கா? <laughs> யாருக்கு சமைக்கிறத பத்தி கவலை வேணும்? எனக்கு எல்லாம் இருக்கு, எனக்கு சமைக்க தெரியும், எனக்கு கவலை இல்லை. சூப்பரா சமைச்சுட்டு போற பாரு, நீ கவலைப்படாம உக்காந்து கிடக்குற. அடி பாவி, எப்படி பேசுறா பாரு. பாட்டி, பேச்சை கொடுத்து என்னை சமைக்க விடாம ஆக்காத. நான் சமைக்க போறேன், நீ சாம உட்காந்து இருக்கிற. அந்த பக்கம் நீ வந்த பாரு, நான் சமைக்கிற இடத்துக்கு நீ வரக்கூடாது, வரக்கூடாது, வரக்கூடாது. இல்லாட்டி எனக்கு கட்ட கோவம் வந்துடும் பாட்டி. இந்த இடத்த விட்டு அசையாம உட்காந்துருக்கணும். ஏண்டி எவ்வளோ நேரம் நான் அப்படியே உட்காந்துருக்கிறது? பாத்ரூம் வர போனாமா? பாத்ரூம் போறேன்டாலும் என்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் போகணும். பாத்ரூம் போறேன்டா உன்கிட்ட கேட்கணுமா? அடி பாவி. பாட்டி, அது சும்மா சொன்னேன். பாத்ரூம் ஒண்டா போயிட்டு வா. அதுக்கு என்ன கேட்க வேணா. நான் போய் சமைக்கிற இடத்துக்கிட்ட மட்டும் நீ வராது. நான் போய் சமைக்க போறேன், போயிட்டு வரேன். ஏண்டி ராசி, என்னத்தான் அப்படி சமைக்க போற? அதையாவது சொல்லண்டி. என்ன சமைக்கிறேன்னு எனக்கே தெரியல. நான் சமைச்சு எடுத்துட்டு வருவேன், அப்ப பாத்துக்கோ. என்ன சமைக்கிறேன்னு தெரியலையா? உன்ன சமைக்கிறதா முடிவு பண்ணலையாடி நீனு? ஆ, உன்ன முடிவு பண்ணல பாட்டி. அங்க சமைக்கிற இடத்துக்கிட்ட போய் தான் முடிவு பண்ணுவேன். பேசாம உட்காந்து கிடக்குறேன்.
வரட்டுமா? ஐயோ, அங்கே ஜாமான்லாம் என்னென்ன தள்ளி விட்றா. என்னத்தை தள்ளி விட்டு என்னத்தை போட்டு உடைக்கிறாளோ தெரியல. அங்கே ஜாமான்லாம் என்னடி உழுவுது? ஏதோ கிளாஸ் எல்லாம் உழுந்து உடையிற மாதிரி சத்தம் கேட்குதடி. கிளாஸ் எல்லாம் தள்ளி விட்டேடி. ஒன்றும் உடைக்கல, ஒன்றும் தள்ளி விடல. பேசாம உட்காந்து கிடக்குறா. கிளவி ஏதாவது கத்திட்டு இருந்தா வந்தா சும்மா இருக்க மாட்டேன். என்ன சமைக்கலாம் இன்னைக்கு? என்ன சமைக்கிறது? காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன சமைக்கிறதுன்னு தெரியலையே. சரி, சாம்பார் போட்டு கூட்டு பண்ணுவோம். என்ன கூட்டு பண்ணலாம்? கொத்தவரங்காய் இருக்குது, பீன்ஸ் இருக்குது, அப்புறம் காலிஃப்ளவர் இருக்குது. எல்லாத்தையும் போட்டு இப்படிலாம் போட்டு கூட்டு பண்ணால் நல்லா இருக்காது. கொத்தரங்காய் தனியாக பொரியல் பண்ணிடுவோம். காலிஃப்ளவரு, பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சுருவோம். ராசி, இன்னைக்கு அசத்த போகிறடி, அசத்த போகிற. இந்த பாட்டி பாத்திரத்தெல்லாம் எங்கே தூக்கி போட்டு வச்சிருக்கேன் தெரில. சாம்பார் போடுறது எந்த பாத்திரம்? அதை கேட்கலாமா பாட்டியை? ஆஹா ஆ கேட்கலாம் கூடாது. கேட்டால் அப்போ வந்து நோய் நோய்ங்க. நம்ம வேலையே செய்கிறதே எல்லாமே மறந்து போயிடும். நம்ம வேலையே கெட்டு போயிடும். பாட்டியை கூப்பிடவே கூடாது. நம்மளவா அந்த ஜாமானை உருட்டி பரட்டி எதுலையாச்சும் ஒன்றில் சாம்பார் போட்டு பொரியல் பண்ணுவோம். எதில் பண்ணாதான் என்ன, நமக்கு வேண்டியது சாப்பாடு. ஒரு ஜாமான் ஒழுங்கா வச்சுக்க மாட்டேது. சரி, எதுலையாச்சும் பண்ணுவோம். எதில் பண்ணாதான் என்ன. ஆஹா, சாம்பார் வச்சாச்சு. சாம்பார் கொதிக்குது. ஆஹா, நல்லா தான் இருக்கு. ஆ, சாம்பாரை கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம். ஆஹா ராசி, சூப்பராக வச்சுட்டடி சாம்பார்லாம். ஆஹா, இன்னைக்கு சமையல் இருந்தாலும் சமையலடி. சூப்பராக வச்சுட்டடி ராசி, சூப்பராக இருக்குடி. சூப்பராக சாம்பார் வச்சுட்டா ராசி. சாப்பாடு எல்லாம் செஞ்சு இங்கே வச்சாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இன்னுமே அடுக்கு கேரியில் பார்த்து எடுத்து அதில் சாப்பாட்டை வச்சு வாத்தியார் வீட்டில் கொண்டு கொடுக்க வேண்டிய வேலை ஒன்று தான். கொடுத்துட்டு பாட்டியை நானும் சாப்பிடணும்.